Soorakkudi manjuvirattu வந்தாச்சு.
சூரக்குடினாலே எப்பயுமே பெருமைதே. நம்மகிட்ட கரெக்டா இருந்தா பொருட்டா, இல்லாட்டி மண்டை ஃபுல்லா சால்னாதே.
கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்துக்கு மேலே அதை நடத்திக்கிட்டு இருக்கோம்.
soorakkudi மஞ்சட்டுனாவே இந்த சுற்று வட்டாரத்தில் மிக முக்கியமான மஞ்சட்டு எங்கள் மஞ்சட்டு.
வந்து சூரக்குடியில் வந்து சமத்துவ பொங்கல்ங்கிறது வந்து சூரக்குடியில் ஆண்டாண்டு காலமாக இங்கே எங்கேயுமே இல்லை. இன்னைக்கு தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து சமத்துவ பொங்கல்லாம் சொல்கிறாங்க. அந்த காலத்துல இருந்து எல்லா இனத்தவர்களும்
சிறப்பா இருக்கு. சரியான கூட்டமா இருக்கு. பயங்கரமா பண்ணிருக்காங்க. பூரா மாடு வந்து பாய் பாயின்னு பாயுது.
மஞ்சு விரட்டை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பிடிக்கும் அப்படின்னா, ஆக்சுவலாக நான் வந்து ஒரு ஆசிரியர், கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக ஆசிரியர் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். 15 ஆண்டுகால ஆசிரியர் பணியில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக வந்து நான் ஜல்லிக்கட்டு மாடு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் ஜல்லிக்கட்டு மஞ்சு விரட்டு குறித்த முழுமையான தகவல்களை எப்பொழுதுமே நான் சொல்லிக் கொடுப்பேன். பட்டிருக்கோம் படிக்கும்போதே நம்ம ஆசிரியர்கள்ட்ட போய் சொல்லிட்டு மஞ்சு விரட்டுக்கு போவோம். அதே இது இப்போ என்கிட்ட படிக்கக்கூடிய மாணவர்களும் அதை செய்கிறாங்க. பட் அதை நான் என்ன சொல்லிடுவேன் அப்படின்னா, யாராக இருந்தாலும் சொல்லிட்டு தயவு செஞ்சு போயிரு, சொல்லாமல் எக்காரணம் கொண்டு போகாத, ஒரிஜினலாக உண்மையை சொல்லிட்டு படிக்கக்கூடிய காலங்களில் நல்லா படிங்க. மஞ்சு விரட்டுக்கு பார்க்க போகணும் அப்படின்னா நீங்கள் முறையான பாதுகாப்போட உங்களுடைய பெற்றோர்களோட அனுமதியோட தாராளமாக போயிட்டு வாங்க.
சிவகங்கை மஞ்சு விரட்டுனாவே நாங்கள் மஞ்சு விரட்டுக்கு பேர் போனவங்க. அதே மாதிரி கபடியிலையும் பேர் போனவங்க. மஞ்சு விரட்டு எங்களோட முக்கியமான ஒரு அங்கம்.
மாடுகளுக்கு மரியாதை வந்து அந்தந்த தொழில் காரண பிரகாரம் 9 காரணக்காரர். அதில் முதல்ல வந்து பெரிய முதுக்கன், ரெண்டாவது வீரக்கன், மூணாவது வந்து சின்ன முதுக்கன், அதுக்கப்புறம் பழனியாண்டி அம்பலம், அப்புறம் வந்து கட்டையன் அம்பலம், அப்புறம் வந்து சேக்கனம்பலம், அதுக்கப்புறம் குப்பானம்பலம், அப்புறம் வடக்கு வளவு, அப்புறம் கஞ்சிடுத்த வளவு, அதுக்கப்புறம் கள்ளர்வெட்டி, அதாவது தேவர்கள் அவங்க அந்த வளவு, அதுக்கப்புறம் சாணார். கடைசியாக 11 தொழுக்களும் திறந்து கிராமம் வந்து எல்லாத்துக்கும் சாமியும் கிராமம் போய் மரியாதை செஞ்சு வருவாங்க.
காரணம்
13 பேருக்கு வருஷ பிரகாரம் அந்த அம்பலக்காரங்கிற 13 பேருக்கும் அந்த 13 தொழு இருக்கு.
நல்ல கூட்டம், மாடு கொஞ்சம் கம்மி, பொங்கலுக்காக கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
நல்லா இருக்கேன். ஐயோ தாவ விட்டு அண்ணே பார்த்து கவனமா. அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
வேறு போட்டா மட்டும் எடுத்துக்கோங்க.
இந்த வர்றேன்.
அப்படியே நில்லு bro. இவர் எந்த ஊர் மாடுன்னு சொல்லிருங்கப்பா.
அக்கா அவங்களை கூப்பிடுறாங்க.
எப்படி இருக்கு?
soorakkudi மஞ்சட்டுனாவே இந்த சுற்று வட்டாரத்தில் மிக முக்கியமான மஞ்சட்டு எங்கள் மஞ்சட்டு. இந்த மஞ்சட்டை பார்க்குறக்கு லட்சக்கணக்கான இளைஞர்களும் மக்கள்களும் இங்கே கூடியிருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு மாடுகளும் நிறையா வந்திருக்கு, மக்களும் நிறையா வந்திருக்காங்க. இந்த மஞ்சட்டு சிறப்பாக அமையணும்னு நான் நினைக்கிறேன். இனி மஞ்சட்டு ஆரம்பிக்க போகுது. சிவகங்கை மஞ்சு விரட்டுனாவே நாங்கள் மஞ்சு விரட்டுக்கு பேர் போனவங்க. அதே மாதிரி கபடியிலையும் பேர் போனவங்க. மஞ்சு விரட்டு எங்களோட முக்கியமான ஒரு அங்கம்.
ஆச்சு. ஸோ soorakkudi மண்ணை பத்தி சொல்லிருங்கண்ணா.
soorakkudi அப்படிங்கிற மண்ணே அப்படிங்கிறது எப்பவுமே பெருமை வாய்ந்த மண். இந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் பொங்கலுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய, தமிழகத்தில் இதுக்கு முன்னாடி பொங்கலுக்கு முன்னாடி ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது, மஞ்சு விரட்டு அப்படிங்கிறது சூரக்குடியில் தான் இளவட்டங்கள் அனைத்தும் அனைவரும் இணைந்து இது நடத்தின ஜல்லிக்கட்டு. சரி, இங்கே வரக்கூடிய மக்களுக்கான இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள், கிராம பொதுமக்கள் உபசரிக்கக்கூடிய விதங்களும் சரி, எப்பொழுதுமே சூரக்குடிக்கு அதுதான் ஒரு தனி சிறப்பு.
சிவகங்கை மஞ்சு விரட்டுனாவே சிறப்பு சொல்லிருங்க.
சிவகங்கையை பொறுத்த வரைக்கும், சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னா, ஆக்சுவலாக நான் வந்து ஒரு ஆசிரியர், கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக ஆசிரியர் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். 15 ஆண்டுகால ஆசிரியர் பணியில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக வந்து நான் ஜல்லிக்கட்டு மாடு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி ஜல்லிக்கட்டுக்கு அவுக்கிறதுக்கான மாடு வளர்த்துருந்தேன். இப்போ வெளிவிரட்டு அவுக்கிறதுக்கான மாடை அவுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ தொடர்ந்து என்கிட்ட பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் தமிழர்களோட பெருமையான ஜல்லிக்கட்டை நம்ம பறைசாற்றணும் அப்படிங்கிற விதத்தில் என்கிட்ட பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் ஜல்லிக்கட்டு மஞ்சு விரட்டு குறித்த முழுமையான தகவல்களை எப்பொழுதுமே நான் சொல்லிக் கொடுப்பேன். கண்டிப்பாக அது ஆக்சுவலாக நம்மளுமே படிக்கும்போது இந்த அனுபவங்கள் நம்ம ஏற்கனவே நமக்கு அனுபவப்பட்டிருக்கோம். படிக்கும்போதே நம்ம ஆசிரியர்கள்ட்ட போய் சொல்லிட்டு மஞ்சு விரட்டுக்கு போவோம். அதே இது இப்போ என்கிட்ட படிக்கக்கூடிய மாணவர்களும் அதை செய்கிறாங்க. பட் அதை நான் என்ன சொல்லிடுவேன் அப்படின்னா, யாராக இருந்தாலும் சொல்லிட்டு தயவு செஞ்சு போயிரு, சொல்லாமல் எக்காரணம் கொண்டு போகாத, ஒரிஜினலாக உண்மையை சொல்லிட்டு வீட்லேயும் சொல்லிட்டு போகணும்.
ஆனா போயிட்டு வா.
எக்காரணம் கொண்டும் பள்ளிக்கூடத்து யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு பள்ளியிலிருந்து பாதியில் வரக்கூடாது. வீட்டில் முறைப்படி அனுமதியை வாங்கிக்கிட்டு பெற்றோர்களோட அனுமதியோடு நீங்கள் ஜல்லிக்கட்டுக்கு பாதுகாப்போட போயிட்டு வாங்க. அதாவது நமக்கு முதல்ல ஃபர்ஸ்ட்டு மாணவர்களுக்கு கல்வி அப்படிங்கிறது மிக மிக ரொம்ப முக்கியம். நான் அது இல்லைன்னு சொல்லலை, 100% கல்வி முக்கியம். அது போக விடுமுறை நாட்களில் வரக்கூடிய ஜல்லிக்கட்டு மஞ்சு விரட்டுக்கு மாணவர்களை நம்ம வந்து தடை போடக்கூடாது. இது தமிழர்களோட பாரம்பரியமான வீரமிக்க விளையாட்டு. ஸோ இந்த விளையாட்டை நம்ம வந்து எக்காரணம் கொண்டாலும் நீங்கள் எவ்வளோ தடை போட்டாலும் ஜல்லிக்கட்டுக்கான போராட்டங்கள் நீங்கள் யாருமே போராட்டத்துக்கு அழைச்சு யாருமே வரல. ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய மகளிர்ல இருந்து தாய்மார்கள்ல இருந்து சின்ன குழந்தைகள் முதற்கொண்டு ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு வந்த மண். ஸோ இந்த மண்ணில் ஒரு ஆசிரியராக இருந்து நான் போகக்கூடாதுன்னு சொன்னா அப்படின்னா கண்டிப்பாக மாணவர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. பட் ஆனால் படிக்கக்கூடிய காலங்களில் நல்லா படிங்க. மஞ்சு விரட்டுக்கு பார்க்க போகணும் அப்படின்னா நீங்கள் முறையான பாதுகாப்போட உங்களுடைய பெற்றோர்களோட அனுமதியோட தாராளமாக போயிட்டு வாங்க.
சூரக்குடினாலே எப்பயுமே பெருமைதான். நம்மகிட்ட கரெக்டா இருந்தா பொருட்டா, இல்லாட்டி மண்டை ஃபுல்லா சால்னாதே.
ஓகே, சிவகங்கை மஞ்சு விரட்டுனாவே சிறப்பு சொல்லிரு.
சிவகங்கை
நம்ம சிவகங்கனாலே மஞ்சட்டு தான், அதாங்க சிறப்பு. என்னங்க இதுக்கு தனியா சிறப்பு?
சேட்டனார் கோயில் தான் சிறப்பு.
நமக்குன்னு சேட்டனா கோயில், அதுக்கு அடுத்து படைத்தலைவி.
இந்த மண்ணோட மகிமை வந்துட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா soorakkudi manjuvirattu சிறப்பாக இருக்கு.
ஜல்லிக்கட்டு அதில் வந்து இது வந்து இளவட்ட மஞ்சட்டுன்னு சொல்லி இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்துக்கு மேலே இதை நடத்திக்கிட்டு இருக்கோம்.
சூரக்குடியோட வரலாறு என்னங்க? ஃபர்ஸ்ட் இருந்து மஞ்சு
ஃபஸ்ட்ல இருந்து இது இளவட்ட மஞ்சட்டுன்னு சொல்லி மார்கழி மாதத்தில் கடைசி வெள்ளியில் வைக்கிறது. அதை இப்போ கடைசி வரைக்கும் நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ அதுக்கு அடுத்தது வந்து இப்போ வர்ற பொங்கல் அன்னைக்கு, மாட்டு பொங்கல் அன்னைக்கு சமத்துவ பொங்கல், எல்லா இனத்தவர்களும் ஒரே இடத்துல கூடி பொங்க வச்சு மறுபடியும் இதே மாதிரி கோயிலுக்கு மாடுகளுக்கெல்லாம் மரியாதை செஞ்சு அனுப்புறது. இங்கே வந்து எப்படின்னா முதல்ல கோயில் மாடுகள் வந்து இதுக்கு வந்து சேட்டினார் கோயில் காலை, அம்மன் கோயில் காலைக்கு முதல்ல மரியாதை செய்கிறது. அதுக்கப்புறம் ஊரில் இருந்து இந்த பொங்க வச்சவங்களுடைய எல்லாவுடைய சாதங்களையும் கொண்டுக்கிட்டு வந்து கோயில் மாட்டுக்கு வச்சு சாப்பிட விட்டு அதுக்கப்புறம் வந்து மாடுகளுக்கு மரியாதை வந்து அந்தந்த தொழில் காரண பிரகாரம் 9 காரணக்காரர். அதில் முதல்ல வந்து பெரிய முதுக்கன், ரெண்டாவது வீரக்கன், மூணாவது வந்து சின்ன முதுக்கன், அதுக்கப்புறம் பழனியாண்டி அம்பலம், அப்புறம் வந்து கட்டையன் அம்பலம், அப்புறம் வந்து சேக்கனம்பலம், அதுக்கப்புறம் குப்பானம்பலம், அப்புறம் வடக்கு வளவு, அப்புறம் கஞ்சி உடுத்த வளவு, அதுக்கப்புறம் கல்லர்வெட்டி, அதாவது தேவர்கள் அவங்க அந்த வளவு, அதுக்கப்புறம் சாணார் கடைசியாக 11 தொழுக்களும் திறந்து கிராமம் வந்து எல்லாத்துக்கும் சாமியும் கிராமம் போய் மரியாதை செஞ்சு வருவாங்க. இது எங்கள் ஊருடைய பழக்கம். பழைய காலத்திலேருந்து சிவகங்கை மாவட்டத்தில் வந்து soorakkudi வந்து தேவஸ்தானத்தில் கட்டுப்பட்ட ஊர். சிவகங்கை தேவஸ்தானத்தில் கட்டுப்பட்ட ஊர்.
பொதுவா சிவகங்கை மாவட்டத்துல கூடிய எல்லா மஞ்சு விரட்டுலயும் அந்த தொழுக்கள் இருக்கிறதுக்கான காரணம்
தொழுக்கள் வந்து ஒவ்வொரு அம்பலக்காரர்கள் ஒவ்வொரு வகையறாவுக்கு இங்கே அதிலே வந்து சூரக்குடியில் வந்து சமத்துவ பொங்கல்ங்கிறது வந்து சூரக்குடியில் ஆண்டாண்டு காலமாக இங்கே எங்கேயுமே இல்லை. இன்னைக்கு தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து சமத்துவ பொங்கல்லாம் சொல்கிறாங்க. அந்த காலத்துல வந்து எல்லா இனத்தவர்களும் ஒரே இடத்துல கூடி பொங்க வச்சு அதுக்கு ஆண்டவர்களுடைய சாமி ஆட்டங்கள் அதெல்லாம் நடந்து பத்திரிகோலை சுற்றி வந்து கோயில் மாடுக்கு பத்தினி தலை, அதாவது நம்ம விவசாயத்தில் வந்து மாடுகள் வந்து முக்கியமான காரணமாக இருக்கிறதுனால அந்த காரணத்துக்கு வந்து திஷ்டி கழிக்கிறதுக்காக அவங்க மாடுகளை கௌரவப்படுத்துறதுக்காக அந்த பொங்கல். அதுலேயும் வந்து ஒவ்வொரு தொழுவும் ஒவ்வொரு காரணக்காரர்களுக்கு, அதாவது காரணம்னா ஒவ்வொரு இனத்தவர்களுக்கு அதில் அவங்கவுங்க பங்காளிகள் வந்து அந்தந்த தொழுவில் அடைக்கிறது. இது எங்கள் ஊர் வழக்கம். அதில் வந்து இளவட்ட மஞ்சட்டுங்கிறது வந்து அந்த காலத்தில் சின்ன இளவட்டங்கள்லாம், அதாவது வயசு பசங்க வந்து ஆரம்பித்து வச்சது. இன்றைக்கி வந்து கிராமத்துலேருந்து அதை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து ஊர் பொதுமக்கள் எல்லாம் எல்லாரும் சேர்ந்து இங்கே இருக்கிற அனைத்து சாதியினரும் சேர்ந்து நடத்துகிற ஒரே மஞ்சட்டு இது.
இப்ப சூரக்குடியில எத்தனை தொழு எத்தனை இருக்குப்பா செக்ஷன்?
இதில் வந்து மொத்தம் 13 தொழு இருக்குது. 13 தொழுவுக்கும் 13 காரணங்கள் இருக்குது.
என்னென்ன காரணம்?
13 பேருக்கு வருஷ பிரகாரம் அந்த அம்பலக்காரங்கிற 13 பேருக்கும் அந்த 13 தொழுவு இருக்குது. அதில் வந்து வீரக்கணு அளவுக்கு 3 தொழுவு, மற்ற எல்லாருக்கும் ஒவ்வொரு தொழுவு.
இதுதான் எங்கள்
soorakkudi manjuvirattu பெருமையை பத்தி சொல்லிருங்க.
மஞ்சட்டு மஞ்சட்டு, ஜல்லிக்கட்டு, பெரிய மஞ்சட்டு, soorakudi அம்பலாறு நடத்தும் கிராமங்க பொதுமக்கள் நடத்தக்கூடிய கிராமம் மஞ்சட்டு.
இந்த வருஷம் எப்படி இருக்கு கூட்டம்?
மாபெரும் இந்த வருஷம் நல்ல கூட்டம், மாடு கொஞ்சம் கம்மி, பொங்கலுக்காக கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
எப்படி இருக்கு?
இதனால ஒன்றும் இல்லை குறை இல்லை. எங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் நாங்கள் நல்லா இருக்கோம் எல்லாரும்.
எப்படி இருக்கு soorakudi?
சிறப்பா இருக்கு, சரியான கூட்டமா இருக்கு, பயங்கரமா பண்ணிருக்காங்க. பூரா மாடு வந்து பாய் பாய்னு பாயுது.
அருமையாக இருக்குது. இதான் ஃபஸ்ட் டைம் நான் கலந்துருக்கிறது.
soorakudi மண்ணோட சிறப்பு சொல்லிரு. soorakudi நாவே.
சிறப்பே மக்கள் தாங்க. அப்படி இவ்வளவு மக்கள் பார்க்கறதே ஒரு சந்தோஷமா இருக்கா.
மக்கள் மட்டும்.